என்ன சொல்றது கொஞ்சம் யோசிக்கிறேன்.
பச்சை மலை பார்த்துட்டு
எல்லாரும் வாங்க, முழு நாட்டுக்கோழி.
மாமா இங்க வந்து நின்னுக்கோமா, கரெக்டாக தொம்பங்கள் தெரியுது, தெரியுதா?
ஆ ஆ தெரியுது மச்சான். உங்கள் ஆ தெரியுது.
நெல்லு பேசுவேன்.
சொல்லுங்க மச்சான்.
ஹாய் friends.
Hi friends,
நீ கேமரா பார்க்க, நான் எடுத்துக்கிறேன், நீ பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் அங்கே இருக்க தொம்பங்களுக்கு போயிட்டு இருக்கோம். தொம்பங்களோட ஃப்யூச்சர் என்னன்னு சொல்லிட்டு நான் போகிற வழியில சொல்கிறேன். இப்போதைக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்து இருமா, வேணா ஒன்றுமே சொல்லாமல் என்ன தவமா எடுப்பேன்.
வாவ், சூப்பராக இருக்குடா சினாரியோ.
ம் ம் பாப்பா
பங்காளி பேசு பங்காளி.
நாங்களாம் இப்போ மலைக்கு போயிட்டுருக்கோம். ஒரு 10-15 பசங்க போயிட்டுருக்கோம். கல் பக்கத்துக்கு போயிட்டு நான் என்ன ஏதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, மோனிஸ், தமிழ், நம்ம ரெகுலர் விளாகர் குமார், டான், பிரதீப், மீதி மொத்த பேர் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. மற்றவங்களையும் காட்டுறேன். பேர் முக்கால்வாசி கிளாப்பழம் திங்கிறதுலே தான் குறியா இருக்காங்க. எல்லாம் எல்லாம் முக்கால்வாசி தூரம் வந்துட்டு இருக்கோம். நான் ஏற போகிறோம். அப்பா எல்லாம் இப்பயே எல்லாம் கிளாப்பழம் திங்கிறதுலே வராங்க.
நல்லா படம். நான் தான் முதல்ல.
சொல்லு பேரு
என் பேர் நவீன். மோனிஸ்.
சொல்லு மச்சான் பேரு.
என் பேர் டான்.
karthick. Naveen.
இதோ அங்க வந்துட்டு இருக்காங்க லாங்கா, அவங்க பேரும் சொல்லிடலாம். பேர் சொல்றா
தினேஷ்.
பேரு.
அருள்.
குமார்.
நீ பா. எல்லாம் எங்க போறோம்?
மலைக்கு.
சத்தமா எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறியா?
ம் சரிண்ணே.
ஏய், மலையில ஒண்ணுதான் எதுவும் பறிச்சு தின்றாங்கடா. பலாப்பழத்தை தவிர்த்து உங்களுக்கு தெரிஞ்ச பழமா தான் தின்னுங்க. பொண்ணுன்றான் போதியா?
பாப்பா இன்ட்ரோடியூஸ் பண்ணுடா. நம்ம பொன்னமலைக்கு போறோம். இந்த பொம்மை காரு எல்லாம் பார்க்கலாம். மலைக்கு போறோம். பாப்பா சொல்லுடா, நம்ம மலைக்கு போலாம்.
என்னடா இது?
சாப்பிடலாம், அது இதுன்னு திங்கலாம். பாப்பா சொல்லு ஏதாவது, நம்ம எங்க போறோம்?
தொம்பங்கல்லுக்கு.
ஜாலியா போலாம்.
பயமா இருக்கா?
இந்த காமெடி தான் எல்லா இதுலயும் வரும்.
குமார்லாம் சரியா தான் தொடங்க. எங்க பெருக்கடை காணா?
இந்து.
இந்துங்கெல்லாம் பெருக்கடை காணா. பாரியா. கொடைய பிடிச்சிருச்சுடா. மலையில இருக்காங்க. குமார், இதுக்கு வேற வளரணுங்கிறது இந்த பாரியா.
அது ஒரு மாதிரி டேஸ்ட்.
நூறு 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 நூறு.
அதுக்கு கீறினாலும் ஒண்ணும் ஆகாதுடா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொம்மைங்களுக்கு போயிட்டு இருக்கோம்.
எச்சலம் ப்ளூ கலர்ல வருதா?
ஏற்கனவே ரொம்ப ரிஸ்கான மலையா இருக்கு. ரொம்ப மூச்சு வாங்குது. எல்லாம் பாதி பேர் மூச்சு வாங்குதுன்னு நடந்துட்டு இருக்காங்க.
ஆறு ஓடணும்னா குளிச்சுட்டு ஜம்முன்னு போலானே.
ஆறா? ஆறுதான் இல்லையே. இடத்துக்கு வந்துட்டோம். எல்லார் மூஞ்சும் எப்படி இருக்குன்னு, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பாருங்க.
செம்மையா வந்துருச்சுப்பா.
இது வெறும் ஆரம்பம் தான், இனிமே தான் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா.
It's just a beginning. பாப்பலாம்.
அந்த கல்லு தான்.
கல்லு தான் தெரியல. ஓ, அந்த கல்லுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் எங்களோட டார்கெட் அந்த கல்லுக்கு போய் கண்டிப்பா முடியும்.
ஜூம் எடுத்துருங்க, இவ்வளோ தூரம் போகணும்னு. சும்மா க்ளோஸ் பண்ணிருங்க. இன்னும் இவ்வளோ தூரம் போனோம்.
இங்க இருக்கோம். இப்போ இன்னும் இவ்வளவு தூரம் போய் ஆகணும்.
இதா இருக்குமா?
கேள் தமிழ் நீ.
என்ன ரீக்ரியேட் பண்றியா? எப்பா மக்களே பாத்துக்கங்க, நம்ம வீலாகர் வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் கண்டென்ட் கேட்டுட்டு அவட கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பயணிக்கலாமா இல்லை இங்கேயே வந்து ஸ்டாப் பண்ணலாமான்னு பேசிட்டு இருக்காரு.
இதுல இருந்து இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு தம்பி?
ஏய் செம்மையா இருக்குடா.
வரேன்பா வரேன்பா, ஏற முடியல.
பார்த்துங்க மக்களே, நம்ம யூடியூபர் கஷ்டப்பட்டு அவன் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். போலாம்.
பார்த்துக்குங்க எவ்வளோ செங்குத்தா போயிட்டு இருக்காங்கன்னு.
எடுக்காட்டு இதை பண்ணு.
இங்க பாருங்க, ஒரு எங்கள் மாமா கைடு பேலைக்கு
ஹாய். போதுண்டா, எனக்கே வெக்கமா இருக்குடா.
வெக்கப்பட்டு வந்துட்டாரு பிரதீப். ரிஸ்கா இருக்கு இந்த மலை. ஒரு காவாசி மலை ஏறும் போது மல்லுக்கட்டி
பயமா இருக்கா? இனிமேதான் பயங்கரமா இருக்கும்.
பயங்கரமா இருக்கு போகுது இந்த மேல.
பயமா இருக்காண்டா சொல்லிட்டோம்.
பயமா இருக்கா?
இனிமேதான் பயங்கரமா
பயமா இருக்கா? பாத்தீங்கன்னா ஒரு அரை மலை பக்கம் வந்துட்டோம். இதுக்கு மேலே ஏறுறது தான் எவ்வளோ ரிஸ்க் பிடிச்ச வேலைன்னு தெரியல. அப்படியே அங்கே காட்டுங்களேன். இதெல்லாம் மலைவாழ் குரங்கு மாதிரி உட்காந்துட்டாங்க, ஒன்றும் முடியல யாருக்கும்.
இப்போதான் நம்ம படை அன்னைக்கு படையோட போயிட்டு இருக்கோம். So
இது எங்கள் டீமு. விளாக்ல இனிமேல் மேக்ஸிமம் இவங்க டீம் ஃபுல்லாக வரும். இந்தமாதிரி சுவாரஸ்யமான வீடியோலாம் போடுவோம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
don't forget to subscribe. I think உங்களுக்கு இந்த வியூவில் ஃபுல்லாக தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்குத்தாக இருக்குது. ஆக்சுவலாக கஷ்டப்பட்டு தான் ஏறிட்டு இருக்கோம். இந்த மலை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரோட ஒரு சிறப்பு. Hey Rithu,
hi.
hi hi boys, எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்க.
இது வரைக்கும் 5 லிட்டர் தண்ணி காலி. மொத்தத்தில் 8 லிட்டர் தண்ணி தான் கொண்டாந்துருக்கோம். இன்னும் 3 லிட்டர் தான் இருக்குது.
கொண்டு தண்ணி இங்கேயே காலி ஆயிடுச்சு.
மேலே தளவு போகங்களையும் தண்ணி காலி ஆயிரும்.
மேலே வந்து
பார்த்தீங்கன்னா இண்டு முள்ளெல்லாம் கிளியர் பண்ணி விட்டுட்ருக்காங்க. பாருங்க இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் போகிறது அமேசான் காட்டோட கொடுமையான காடு. டேய் வைங்கடா வரேன்டா சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கோம். பயங்கர லென்த்து மலை. I am Thombangal to trekking. ஆ பார்த்தேன். சரி பாப்பா.
ஏய் தமிழ, இப்படி போகலாம் மேடா, இப்படி போய் மேலே ஏறலாம் மேடா.
ஏ சர்க்கிள்.
இங்கே பாரு.
இதுதான் எங்கள் ஊரோட லேண்ட்ஸ்கேப்பு. ஆக்சுவலாக எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பறந்து விரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் இது ஒன் ஆஃப் the part தான்.
பார்த்தீங்கன்னா காவாசி மலை வந்திருக்கோம் பாருங்க. ஃபுல் செங்குத்து மலை. இந்த கல் பேர் தொம்பச்சி கல். இப்போ நாங்கள் போகிற கல் தொம்பங்கல். அது தெரியல இங்கேருந்து பார்த்தா. ரெண்டுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. நான் கல்லில் போய் உட்காந்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். மூச்சு வாங்குது, ஒன்றும் பேச முடியல.
உங்கள் யூடியூபர் வந்து இப்போ அந்த நாய் உரி முள்ளிட மாட்டிட்டாரு. இந்து முள்ளு, இந்து முள்ளு. போ.
என்னவாமா காதுல?
போ போ ஃபோட்டோ.
கார்த்தி அங்கே என்ன பண்ற?
ஹே கை எடுத்துகிட்டே இருக்கேன். தமிழ் ஒரு ஹாய் சொல்லு.
இங்க பாருங்க, ஆரஞ்சு பழம் காய்ச்சிருக்கு பாருங்க. ஆரஞ்சு பழம் பிஞ்சு.
இந்தா அங்கே பார்க்குறீங்களே தமிழ், அவர் தான் நம்ம ஊர் கரகாட்டக்காரன் மாதிரி. நம்ம ஊர் ராமராஜன்.
வந்துட்டோம், ஒரு அரை மலை வந்துட்டோம். தட்டு தடுமாறி உயிரை கையில் பிடிச்சிட்டு ஏறி வந்துட்டு இருக்கோம் ஒவ்வொருத்தனும். பாருங்க, அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்க.
இனிமே தான் புலிலாம் வருங்கிறாங்க.
புலி தெரியுதா?
சீட்டா
சீட்டா வருது. இதுலயே ஒரு சாதனை. 4 வயசு பொண்ணு விளாக்ல நடந்து வந்துட்டு இருக்கு. எங்க பாருங்கப்பா?
வெள்ளை வலிக்கு.
தொம்பங்கல்லு.
வெள்ளை வலிக்கு.
பாத்தீங்கன்னா ஒரு குகை ஒன்று இருக்கு பாருங்க. உங்க பேக்ல காட்டுறேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குகை ஒன்று போயிட்டு இருக்கு. இதுக்குள்ள போகலாமா இல்லையான்னு தான் பயமா இருக்கு. இங்க ஒரு குகை ஒன்று இருக்கு. எங்க டீம் பாத்தீங்கன்னா அங்க நிக்கிறாங்க.
நீ போய் பார்க்க போ.
ஹாய்,
அங்க பாருங்க, ஒரு பாறை தெரியுது அங்கிட்டு. பாறை.
ஏய்
ஏய், கல்லு எங்க?
பாப்பா அழுவுறாடா.
எவ்வளோ ரிஸ்க் பாருங்க. பயங்கர ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இருக்கோம். மரம் கட்டை என்னென்னமோ இருக்கு.
சீக்கிரம் ஒரு பாடம்.
இல்ல இவளை வச்சு தூக்க முடியலடா என்னால டக்குன்னு. ரித்துமா போமா, அழாதடி போ.
இப்போதைக்கு இந்த விளாக்ல இருக்கிறது பார்த்தோன்னா பாதி டீம் இங்க, பாதி டீம் பாதி மேலே போயிட்டாங்க.
உண்மையாகவே ரொம்ப செம்ம ட்ரெக்கிங் அது. அப்போ கூட வரேன் தெரியல இப்போலாம்.
இல்லை அப்போ நம்ம சின்ன வயசில் போனோம் பாருங்க. எங்கள் மாமாவை பாருங்க,
முடியல மக்களே.
ரித்விகா பாருங்க. ரித்விகா ஹாய் கேட்டு.
ரித்திகா அழுகுறா.
ரித்விகா
கடைக்குட்டி செவன் எந்திரிமா.
எதுக்குடா வந்தோம் அவங்க கூட?
ரித்துமா எந்திரிமா.
பாருங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்காங்கன்னு.
இப்படி பிடிச்சிருக்கிறான்.
அங்க பாருங்க, போய் பார்த்துப்பா
ஏய் மோனி,
மோனிஷ், எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
நீ பாத்துக்கோப்பா, உயிர் முக்கியம்.
ஏன் இந்த முள்ளு இந்த முள்ளுன்ட்டு
போலானே.
அந்த டிஸ்கோ சேனலில் ஒன்று போடுவாங்கல்ல, பேர் என்ன?
Bear Grylls man versus wild.
மேனவேல். அதோட ரிஸ்கா இருக்கு. எங்க ரிஸ்க்கு?
மேன் விசஸ் வைல்டு மாதிரி கார்த்திக் விசஸ் கில்லு.
இந்நேரம் நான் போட்டே இருப்பேன். நீங்க ஆளை கண்டுபிடிக்கிறவங்களா ரெடி செத்து போயிடுவான்.
இங்க பாருங்க,
போலானே போலானே.
எப்பா எக்ஸ்பீரியன்ஸு. இந்த மாதிரி விலாக் யாருமே எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க.
ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவங்க எங்கள் ஊரில் இல்லை.
எங்க மாமா போறாரு. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
நடந்து வந்து கீழே உட்காந்துருக்கலாம் நம்ம பாட்டுக்கு.
ரித்விகா, உனக்கு எப்படி இருக்கு? பயமா இருக்கா? அவ்வளோதான், நாங்கள் கிளம்புறோம் மேலே. ஐயோ இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு. இங்கே பாருங்க, பெரிய பெரிய மரம் கொட்டை போகுது. உங்கள் பையன் பயப்படுறான். இங்கே பாருங்க, போகுது பாருங்க மரம் கிட்ட, ட்ரெயின் மாதிரி போகுது.
அத்தோட இருக்கியா?
ஏன் நீ தான் அவ்வளோ சோறு இருக்கான்னு உன்னை எவனா தூக்கி போட்டு மிதிக்கிறானா?
போதும்.
அது அது பாட்டுக்கு போகுது. ரொம்ப ரிஸ்க்கு. நீங்க சொல்றதுனால தான்.
ஏய், நீ ஏன்டா முந்திரி ஓட்ட மாதிரி போற?
அதாவது ஃப்ரெண்ட்ஸ்,
தம்பி எப்படி இருந்தாலும் அந்த சைடு தான் போய் ஆகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், 8 லிட்டர் தண்ணி கொண்டாந்தோம். மொத்தத்தில் 6 லிட்டரு காலி, மீதி இருக்குது 2 லிட்ரு.
ஏறுறதுக்குள்ளாரே 6.
ஒன்றும் முடியல, பயங்கர ரிஸ்காக இருக்கு.
ஏன்டா வந்தோன்னு தோணுது. அவ்வா முக்கால்வாசி வந்துட்டோம்.
ஐயோ, இங்கேருந்து பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக தெரியுது.
தமிழண்ணா
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு ரிஸ்கில் வந்து மாட்டிகிட்டு இருக்கோம். 2 பேர் அங்கிட்டு இருக்காங்க, வர முடியல. பாருங்க, அழுதுட்டு இருக்கு. மரக்கட்டை நிறையா இருக்கான்.
போப்பா தம்பி.
ஐயோ ஐயோ.
அடிச்சு நோக்குறாருப்பா.
ஏய், அண்ணே மாசனே நீங்க.
ஏ மச்சான்
மாமா,
யாரா?
ஏய் தமிழ் பார்த்து.
வா வா.
இரு, கை கை கை.
எல்லாம் கிளியர் பண்ணிட்டே வரேன் வா உனக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நொந்து போயிட்டாங்க எல்லாம். பாருங்க எங்கே போகிறோம் எதில் வரோன்னே தெரியல, நல்லா வாசமாக மாட்டிக்கிட்டோம்.
எப்படியே தான் இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பயங்கர ரிஸ்க்கு,
எடுத்து வந்தது ஒர்த்து.
செம்ம ஒர்த்து. ஆனால் பாருங்க எங்கள் கைடு
நான் குச்சி எடுத்துக்கினா
செம்ம பசி, நீ வேற இல்லை.
வா பிடிக்கிற தமிழ் வா.
பா
வாங்க வாங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம லொக்கேஷன்.
போயா
மேலே போகலாம்.
என் மவ சாதிச்சிருச்சு. ஏய் அங்கே ஃபுல்லாக இண்டு முள்றாயா.
போயிடலாம் வா.
எப்படினாலும் போய் தானே ஆகணும். இந்த முள்ளுனாலும்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பாருங்க தேன் கூடு, பெரிய பெரிய தேன் கூடு. நாங்கள் வந்து தொம்பங்கல் ரீச் பண்ணிட்டோம். பாருங்க
போறேன் பிடிச்சிக்கியா?
பாருங்க
அவன் பிடிச்சிக்க.
வாசாமி இப்படியே வாசாமி.
ஏய் இங்க பாரு.
தொம்பங்களுக்கு வந்துட்டோம். எல்லாம் புரோட்டா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குமே தண்ணி இல்லை எங்கள்கிட்ட.
கைக்குள்ள தண்ணி இல்லையா? சட்டையை உள் சைடு பார்த்துக்கிட்டு உள்ள தொடச்சிக்கலாம்.
அப்புறம் எங்கடா பேப்பர் கொடுத்துருக்காங்க?
அப்போ அங்கே பாரு, அங்கே போய் அந்த ஆற்றுல தண்ணி வரதான் மோண்டு குடிச்சோம்னு நினைக்கிறேன். அம்மாங்கள்ட்ட
அதான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். போனோம்னா அணைய போடுறது படுத்துறது அதுலயே.
பாத்துக்கலாம், அதை
ஏ
சளி பிடிச்சாலும் பரவாயில்ல,
குடிச்சுக்கலாமா?
காட்டுக்குள்ள போற வழியில எங்கேயுமே இருக்காதுல்ல.
சத்தியமா சத்தியமாக இருக்காது. அந்த குவாரில் போய் குடிச்சாதான்.
ஏய் கிரஷர்ல இருக்கும்டா தண்ணி.
குடிக்க தண்ணியா வச்சிருக்கீங்களா? மோண்டா அடிக்க வேண்டியதுதான் இதுல.
அந்த இதுயா?
ஊத்துல வர வேண்டியதான்.
அந்த குழி குழி.
உடைக்கானுக்கு எங்க உட்காந்து சாப்பிட்றான் பாரு.
குளியலா?
ரொம்ப டயர்டாச்சு மக்களே.
ஓய் ஊத்துல எவ்வளவு தண்ணி இருக்கு தெரியுமா?
பாருங்க தொம்பங்களுக்கு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் நினச்ச இடத்த ரீச் பண்ணியாச்சு. பாருங்க கல் எவ்வளோ பெரிய கல்லுன்னு. எங்கள் ஊர்லேருந்து பார்த்தோம்னா இதான் சாதனை படைச்ச கல். இப்போ ஏறி வந்ததே சாதனை தானே. பிரதீப்பே பிரதீப்பே ஹாய் கேட்டு மோனேஷ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்தது இதுதான். இந்த பாறைக்கு தான் நாங்கள் வரலாம் பார்த்தோம். எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. தண்ணியாச்சு. வாங்க அங்கிட்டு போய் காமிக்கிறேன்.
பாருங்க, மலை உடைக்கான். அங்கே பாருங்க, அங்கே நிறைய ஏரி இருக்கு. கீழே ஆழத்தை பாருங்க. வாங்க, அங்கிட்டு போய் காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம்.
ஏய் தினேஷ், தண்ணி அந்த வாட்டர் எடுத்துட்டு சொன்னேன்ல,
தொம்பங்கல் மேலே ஏறி பாருங்கள் தொம்பங்கல். இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம்.
சுத்தமா இல்லையா?
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Hills Karthik சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் லைக் பண்ணுறங்க.